Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷமான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவாதி தேவன் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நல்லவராயிருந்து கைவிடாமல் நம்மை பாதுகாத்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் கூட ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டின் 8வது மாதத்தில் முதல் நாளில் இவ்வளவு சந்தோஷத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளும்படியான பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நாம் அதிகமாக நன்றி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமாக. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக எண்ணாகமம் 23வது அதிகாரம் 10வது வசனம். யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை குறித்து நாம் பார்க்கும்போது மோவாபின் ராஜாவாகிய பாலாக் எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அவன் எண்ணுகிறான். அதற்காக அவன் பிலேயாம் தீர்க்கதரிசியின் உதவியை நாடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிலேயாம் பாருங்க, அவனிடத்திலே கூலி வாங்கி கொண்டு தேவ ஜனத்தை சபிக்கும்படியாக திரும்ப திரும்ப முயற்சிக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அப்பொழுது பிலேயாம் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம் என்று சொல்லி அவன் கண்டுகொண்டான் என்று பார்க்கிறோம். ஆம், இந்த நாளிலும் கூட உங்களை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியமான காரியமாக இருக்கிறது. எத்தனையோ பேர் உங்களுக்கு விரோதமாக, ஆம், உங்களை சபிக்கும்படியாக முயற்சித்தாலும் நிச்சயமாக ஆண்டவர் இடம் கொடாதவர். ஏனென்றால் நாம் நம்பி இருக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் நீதி செய்கிறவர், அவர் நியாயம் செய்கிறவர், அவர் நம்மோடு தங்கி இருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து பாருங்கள், நாம் படிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்று சொல்லுகிறார். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு ஆம், தேவ சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த மாதத்தின் எல்லா ஊழியங்களை ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன். ஒவ்வொரு சபைகளிலும் ஆண்டவர் ஆத்துமாக்களை வர்த்திக்க பண்ணி அவர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். மெய்யாகவே கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உங்களையும் கடைசி வரை வழிநடத்துவார். உங்கள் வாழ்க்கையிலே ஆம் இல்லாத காரியங்கள் எதுவும் இருக்குமே ஆனால் இந்த மாதத்திலே கர்த்தர் அதை நிவர்த்தி செய்து உங்களை இன்னும் மேன்மைப்படுத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தரை பற்றிக் கொள்வோம். ஆண்டவருக்கு உண்மையாக நாம் காணப்படுவோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிக்கும் போது, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பூமியின் வம்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். எப்படி யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் போத்திபாரின் வீட்டை ஆசீர்வதித்தாரோ, அதுபோல உங்கள் நிமித்தம், ஆம், ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்கு, ஆம், ஆண்டவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களை ஆசீர்வாதமாக கர்த்தர் வைப்பார். தொடர்ந்து கர்த்தருக்குள்ளே பலப்படுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்திற்கு என்று அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து எப்போதும் ஆசீர்வாதத்தை வாஞ்சித்து நாம் முன்னேறுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த 8வது மாதத்தின் முதல் நாளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த முதல் நாளிலே ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்க உம்முடைய பிள்ளைகளாகிய அடியாருக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தேவ கிருபைகளையும் சுமந்து வருகிற நாட்களாய் காணப்பட கிருபை தாரும். உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளோடு தங்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.